Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை தானியேலின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். அன்பு தேவ பிள்ளைகளே, வசனம் என்ன தெளிவாக போட்டிருக்குது, திருப்பி வாசிங்க. ஹல்லேலூயா. என்ன பண்றது? அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். நம்ம நினைக்கும் நினைக்கிறது என்னன்னா, இந்த காலத்துல இதை நடக்க சிலவங்க சொல்லுவாங்கல்ல, ஐயோ முன்னால பூச்சை விழுந்துட்டுன்னா, ஒரு மாடு போயிட்டுன்னா, ஆடு ஏதாச்சும் ஒண்ணு மிருகம் முன்னால போச்சுன்னா வீட்டோட்டு போய் பயந்துட்டு நிற்பாங்க. காலத்தை சமயத்தை பார்ப்பாங்க. இந்த சமயத்துல அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, இன்னும் பல காரியங்களை செய்வாங்க. இந்த உலகத்துல காலத்தையும் சமயத்தையும் மாற்றியுமே மாற்றுறதுக்கு கடவுளால முடியும். ஒரு உண்மை சம்பவத்தை நான் உங்கள்ட்ட சொல்லணும்னா, ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் வந்து கெட்ட கெட்ட பழக்கம் உள்ள மனுஷன். அவன் என்ன செய்கிறான்னா, இது கேரளால நடந்த சம்பவம். நாம ஒரு பில்டிங்ல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த வீட்டு ஓனர் எஜமான் சொல்றாரு, அந்த ஒரு மோட்டர் செட்டு சும்மா சிம்பிளா அதுல ஒரு பக்கத்துல சின்ன கட்டி வச்சிருக்கு. அந்த அந்த மகன் சொல்றாரு, தம்பி நீ இந்த மோட்டார் செட்டு இருக்காத, மழை நேரம் நீ இங்கே வான்னு சொன்ன அந்த பையன் கேட்கவே இல்லை. உள்ள இருந்து நல்லா சிகரெட்டு ஊதிட்டே இருக்கிறான். திடீர்னு பார்த்தா அவர் சொல்றாரு, தம்பி எனக்காண்டினாலும் நீ வரக்கூடாதா, இங்க வந்து வீட்டுக்கு பக்கத்துல இருந்து சிகரெட் ஊதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா சரி இவ்வளவு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவன் அந்த அந்த மோட்டார் செட் இருந்து ஒரு அங்க இருந்து நேரா வீட்டுக்கு உள்ள வீட்டுக்கு பக்கத்துக்கிட்ட சைடுல இருந்து அந்த சன்செட்டுக்கு கீழே அதுல வர்றதுக்கு இதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகல, சடனா ஒரு இடி விழுந்துச்சு. எங்கன்னா மோட்டார் செட்டுக்கு உள்ள. யோசிச்சு பாருங்க, காலம் ஆண்டவர் அந்த மனுஷன் அந்த அந்த இடி விழுந்து தப்பிச்ச மனுஷன் இன்னும் உயிரோட தான் இருக்கிறான். ஹல்லேலூயா. இந்த பிள்ளை ஒண்ணு புரிஞ்சுடுங்க, கடவுள் யாரை கொண்டும் பேசுவார். ஒருவேளை என்ன கொண்டு உங்க உங்களுக்கு உங்க செவிகள்ல வார்த்தைகளை கொடுத்துட்டு இருக்கிறான்னா, ஒருவேளை நான் பேசினாதான் உங்க காதுகளுக்குள்ள போகுமான்னு தெரியாது. காரணம் யாரை கொண்டும் பேசுவார், கழுதையை கொண்டும் பேசுவார், அது அவருக்கு இஷ்டம். அதனால இந்த பிள்ளை ஒண்ணு கேட்கிற இந்த இந்த செய்தியை பார்த்து கேட்கிற நீங்க ஒண்ணு மட்டும் புரிஞ்சுடுங்க, இந்த காலத்துல அது நடக்காது இது நடக்காதுன்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா, அது சில புத்தகங்கள் கூட இருக்கு, இந்த இதை அதை பண்ணணும் இதை பண்ணணும், அதுல இது வந்துடும் இதை வந்துடும், இப்படிப்பட்ட பெரிய எஜுகேட்டட் இருக்கிறாங்க. அவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. நம்முடைய வாழ்க்கையில நடக்கணுங்கிறத இந்த தலை குத்தி நின்றால் நடக்காம இருக்காது, கரெக்டா நடக்கும். ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்குதுன்னு பைபிள்ல ரோமர் எட்டு இருபத்தி ஆறுல சொல்லிருக்கு. நம்ம வாழ்க்கையில எல்லாம் நடந்தாலும், ஒரு கஷ்டம் வந்தாலும், நஷ்டம் வந்தாலும், வியாதி வந்தாலும், என் தேவன் அனுமதி இல்லாம என் சரீரத்துல ஒரு முடிய கூட கீழே விழ யாரேன்னு புடுங்கி எடுக்க முடியாது, தன்னாலையும் விழாது. கடவுள் ஒவ்வொரு முடியும் எண்ணி வச்சிருக்காரு. நம்ம பிள்ளைங்களுக்கு சின்ன ஸ்டேஜ்ல ஒரு பிள்ளை எழும்பும் போது பாப்பீங்கல்ல, குழந்தை உள்ள வீடுகள்ல தெரியும், சின்ன குழந்தை மொதல் எப்ப அந்த பிள்ளை எலும்பி ஸ்ட்ராங்கா நிக்குதுன்னு பாப்பாங்க, எப்ப திரும்பி மறைஞ்சு விழுதுன்னு பாப்பாங்க, எழும்புதுன்னு பாப்பாங்க, எப்ப பேசுதுன்னு பாப்பாங்க. அங்க ஒவ்வொரு அந்த தாய்க்கு தான் தகப்பனுக்கு தான் என்ன தெரியும், அந்த பிள்ளைகளை ஒவ்வொரு ஸ்டேஜில வளர வளர அவங்க ஒவ்வொரு மகிழ்ச்சியா இருக்கும். ஒரு அப்பான்னு கூப்பிட மாட்டான் பிள்ளை கூப்பிடாதா, அம்மான்னு கூப்பிடாதா. ஆனா அந்த தாய் தகப்பனுக்கே இவ்வளவு ஃபீல் உணர்வு இருக்கும்போது உங்களையும் என்னையும் படைத்த ஆண்டவருக்கு நம்ம என்ன காரியங்கள் எந்த சமயத்துல என்ன செய்யணும்னு தெரியாதா? ஒரு மனுஷன் தான் நமக்கு சொல்லி கொடுக்கணுமா? ஆனா ஒண்ணு சில நேரம் தெரியாதனால ஒருவேளை என் மூலையும் கூட நீங்க கற்றுக்கொள்றீங்க. ஹல்லேலூயா. ஏன்னா இந்த வேதத்துல இருந்து ஒவ்வொரு சத்திய வார்த்தைகளும் நாங்க படிச்சு தியானிச்சு கற்றுக் கொடுக்கிறோம். அப்படிதானே? அநேக காரியங்கள் தெரியாததை கற்றுக்கொள்கிறோம், அநேக காரியத்தை தெரிஞ்சதை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நல்லா புரியுங்க. நம்ம வாழ்க்கையில, நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில, அம்மா அப்பா, குடும்பங்கள், சொந்த பந்தங்கள், அண்ணன் தம்பி தங்கச்சி, எல்லா உறவுகள் வாழ்க்கையிலுமே ஆண்டவர் சித்தம் திட்டம் நூற்றுக்கு நூறு நிறைவேறுது. பாருங்க, வசனத்தை சரியா பாருங்க. இருபத்தி ஒண்ணாம் அதிகாரம், அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமா, எனக்கு விரோதமா கெட்ட வார்த்தை பேசுறாங்க. நான் வேலை செய்யற டிபார்ட்மெண்ட்ல, நான் இருக்கிற இடத்துல, நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டனால முந்தி நான் இருக்க வேண்டிய இடத்துல இல்ல, மோசமான ஒரு இடத்துல இருந்த அந்த இடம் என்னன்னு எனக்கே தெரியல. என்னை வாழையும் வைக்காது, சாவையும் விடாது, அப்படி ஒரு இடத்துல இருந்தேன். இப்ப நான் மனம் திரும்பிட்டேன், ஏசப்பா பிள்ளையா வந்துட்டேன். இன்னும் மரித்தால் நீ எவ்வளவு செல்லும், இன்னைக்கு இருந்தா எங்க போவன்னா வைகுண்ட பரலோகம் போகணுமா, எந்த நித்தியலோகம் போகணுமா தெரியாம ஏதோ ஒரு நாலு சீரியலை பார்த்தோம், நாலு படத்தை பார்த்தோம், அப்படியே லைஃப் ஸ்டைல் அப்படியே அடிச்சு சூப்பரா பொழிச்சு போனோம். அது வாழ்க்கை இல்ல. வாழ்க்கைங்கிறது இந்த இரவு நம்ம நம்முடைய மரணம் அடைஞ்சா நம்முடைய ஆவி எங்க போகும்? நம்ம தின்னு கொளுத்து நல்லா ஜிம் பாடி மாதிரி உடம்பு இருந்துன்னா அந்த பாடியில ஒரு வயிறு வலி வந்தா கூட தேவ பிள்ளைகளை தாங்க முடியாது. ஆனா அப்படிப்பட்ட அந்த கடவுள், நம்மளை படைத்த கடவுள், இந்த உலகத்தில் உள்ள சரீரத்துல நம்ம என்ன சாப்பிட்டாலும் இந்த சரீரம் என்ன செய்யறோம்? அடக்கம் பண்ணுவோம், இல்லை எரிக்கப்படுவோம், அதோட முடிஞ்சு போச்சு. ஆனா நம்முடைய ஆத்மா எங்க போகும்? நம்மளை படைச்ச தேவ சமூகத்துக்கு போவா, இல்ல நம்ம பாவம் செஞ்சு நரகத்துக்கு போகுமா? இது தெரியாம வாழ்ந்துட்டேன்னா, ஐயோ எனக்கு எண்பது வயசாகி இன்னும் தெரியல, தொண்ணூறு வயசாகி எனக்கு தெரியல, கடைசி நிமிஷம் நம்ம ஆண்டவரேன்னு கண்டுபிடிச்சாலும் அந்த நேரம் நமக்கு பிறந்த பிள்ளைகள் சொல்லுவோம், அப்பா மெடிசனால பைத்தியம் பிடிச்சிட்டு அவருக்கு அதிக படிச்சிருக்கிறாரு, ஆனா அவருக்கு என்னன்னா மெடிசன் அதிகம் எடுக்கிறனால கொஞ்சம் மெண்டல் பட் அப்படி மனநிலை பாதிப்பு அடையுது அப்படி நினைச்சிருவாங்க. ஏன்னா அவங்களும் தொண்ணூறு வயசு ஆகும்போது அப்ப உண்மையான தெய்வத்தை கண்டுபிடிக்கும் போது எவ்வளவு கஷ்டம். அதுக்கு முன்னாலேயே இந்த சின்ன வயசுலயே நம்ம கண்டுபிடிச்சா எவ்வளவு சந்தோஷம் உண்மையான தேவனை. ஹல்லேலூயா. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். உங்க வீட்டுல நன்மை நடக்கக்கூடாது, தீமை தான் நடக்கணும், சந்தோஷம் வரக்கூடாது, சமாதானம் வரக்கூடாது, இந்த வியாதியில இருந்து இந்த போராட்டத்துல இருந்து விடுதலை இந்த ஜனங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு செய்வன கோளாறு செய்வன செய்யறாங்களா, ஏவுதல் பண்றாங்க, மந்திரம் செய்யறாங்களா? இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்லி பாருங்க. வீட்டுக்குள்ள பேய் பிசாசு இருந்தால ஆயிரம் கிலோமீட்டருக்கு அங்க இருந்து பறந்து வந்தாலும் அது ஒரு செகண்ட்ல ஓடி வந்த பிள்ளை. ஏன்னா ஒரு செல்போன்ல ஒரு மெசேஜ அந்த கம்பெனிக்காரன் லேசா ஒரு செகண்ட்ல டக்குன்னு அடிக்கும் போது ஒரு மனுஷன் கண்டுபிடிச்ச அந்த செல்போனுக்குள்ளேயே ஒரு மெசேஜ் ஒரு நிமிஷத்துல வருதுன்னா, கடவுள் வானம் என் சிங்காசனம் பூமியின் படம் பாதப்படி சொன்ன அண்ட சராகசனம் படைத்த ஆண்டவருக்கு எவ்வளவு பவர் இருக்கும். மனுஷன் படைச்ச இதுக்கே இவ்வளவு பவர்னா அவர் அதுக்காட்ட துல்லியமான நேரத்துல நம்ம ஜெபத்தை கடு ஆண்டவர் என்ன செய்யறாரு, கேட்கிறாரு. கவனமா இருங்க. ஆண்டவர் சமூகத்துல ஜெபிக்கும் போது அவர் நீங்க ஜெபிக்க ஜெபிக்க உங்களை எல்லா பிரச்சனையும் மறைய பண்ணுகிறாரு, அப்படியே இல்லாம மாக்கிப்படுறாரு. நீங்க நினைக்கிறீங்க எனக்கு இது இல்ல அது இல்லைன்னு. எத்தனையோ பேருக்கு அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கே வழி இல்லை, அதுக்கு நீங்க நல்லா இருக்கிறீங்களா? எத்தனையோ பேருக்கு காது நல்லாவே கேட்கல, உங்களுக்கு நல்லா காது கேட்குதா? எத்தனையோ பிள்ளைங்களுக்கு இன்னும் பேச்சு வரல, கண்ணு தெரியல, இன்னும் சின்ன ஒரு வயசு குழந்தையா இருக்கு, ஆபரேஷன் தியேட்டர்ல பண்ண போட்டு ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சில உறுப்புகள் சரியாகலன்னு இதெல்லாம கொடுக்குறாங்க. ஆனா உங்க பிள்ளை நல்லா இருக்குதா?
அப்படிப்பட்ட இனி இப்படி பலவீனப்பட்ட பிள்ளைங்களுக்காக நீங்க ஜெபிக்கணுமா இல்லையா? ஜெபிக்கணும். அப்ப ஆண்டவர் என்ன செய்வாரு? காலத்தை சமயத்தை முடியாது, நடக்காது, அப்படி இப்படி எதை சொன்னாலும் எல்லாத்தையும் மாற்றி போடுகிற ஆண்டவர். இனி அவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரலோக தகப்பனே, பரிசுத்த ஆவியானவரே, அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த நாள்ல இந்த செய்தி கேட்கிற தேவ பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஆண்டவரே, இவங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும், இவங்க ஆண்டவரே இவங்க சொந்த பந்தங்கள், இவங்க கூட படிச்சவங்க, கூட உள்ள டிபார்ட்மெண்ட், இவங்க என்ன அழிஞ்சு போயிருவாங்க, இனி மண்ணா மறைஞ்சு போயிருவாங்க, இவங்க குடும்பத்துல நல்லதே நடக்காது, இவங்க ஜீசஸை ஃபாலோ பண்றதுனால இனி அவங்க வாழ்க்கை அவ்வளவு தான், இவங்க சிரிக்கவே மாட்டாங்கன்னு சொன்னா கூட ஆண்டவரே, காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தகப்பன் ஒரு விசை இந்த குடும்பங்களுக்கு இரக்கம் செய்வீராக. இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவ பிள்ளைகள், காது உள்ளவன் கேட்க கடவான்னு சொன்னீரப்பா. செவிட்டு காதுகளை இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்கி ராஜா. நல்ல காதுகள், செவிகள் நல்ல கேட்க உங்கள் உணர்வடை உதவி செய்யுங்க ராஜா. மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன். இந்த பிள்ளைகளுக்கு இருதயத்தை ஆராய்ந்து இவங்க எந்த நிலைமையில இருந்தாலும் அந்த நிலைமையெல்லாம் மாற்றி, அந்த சூழ்நிலையெல்லாம் சூறாவளி போல சூழ்நிலையில் சுழன்று அடித்தாலும் அதை மாற்றி போட்டு உங்களை நன்மையான காரியங்களை செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, அல்லேலூயா.